ஹலோ மக்களே, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணத்தை இரண்டாவது நாள் முடித்துவிட்டார். எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயணத்தில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. இதற்கு காரணம் என்ன என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி பாதுகாப்பிற்காக இசட் பிரிவு பாதுகாப்பையும் மத்திய அரசு வழங்கியுள்ளது. தமிழகத்தை திமுகவிடம் இருந்து காப்பாற்றுவதுதான் எனது நோக்கம் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியுள்ளார். தற்பொழுது சரியானவர்களுக்கு மக்கள் நிச்சயமாக தீர்ப்பை வழங்குவார்கள் ஓட்டுக்கள் மூலமாக. இது ஒரு பக்கம் இருக்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெற்றி அடைவதற்கு அதிமுகவிலேயே பல பிரச்சனைகள் இருக்கிறது. இங்குதான் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிக்கிக் கொண்டிருக்கிறார். முதலில் அதை தெளிவுபடுத்திவிட்டுத்தான் மக்களை சந்திக்க வேண்டும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருங்கிணைக்காமல், அதிமுகவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முடித்து வைக்காமல், மக்களிடம் நேரடியாக மக்களின் பிரச்சனைகளை முடித்து வைப்பதற்கு ஏற்பாடுகள் செய்து வருகிறார். இது வெற்றி வாய்ப்பை உறுதி செய்யுமா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. அதிமுகவில் என்ன நடக்குகிறது? ஒருங்கிணைப்பாளராக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரை இருந்தார். அதிமுக மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் வித்தியாசத்தில் தோல்வியே தழுவியது. அதனைத் தொடர்ந்து அதிமுக கொஞ்சம் கொஞ்சமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்ட்ரோலில் எடுக்க ஆரம்பித்தார். அதற்கு பிறகு நடந்தது அனைத்தும் உங்களுக்கே தெரியும். கட்சியிலிருந்து ops நீக்கப்பட்டது, இரட்டை இலை சின்னம் நீதிமன்றத்தில் பல்வேறு கிட்டத்தட்ட பதிமூன்று வழக்குகள் கிட்ட நீதிமன்ற விசாரணையில் தற்பொழுது வரை தேர்தல் ஆணையம் இறுதி முடிவை கொடுக்க வேண்டும் என்று உத்தரவையும் நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. அடுத்த வாரம் அதற்கான இறுதியான முடிவை தேர்தல் ஆணையம் கூறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு பிரச்சனை. இரண்டாவதாக, எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளரா? அப்படியானால் எதற்காக பாஜகவினர்கள் அதை கூற வேண்டும் என்று எடப்பாடி தெரிவித்துள்ளார். மிக முக்கியமான ஒரு பிரச்சனை என்னவென்றால், செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமி அவர்களது பிரச்சாரத்தில் கலந்து கொள்ளவில்லை. எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை கடந்த சில மாதங்களாகவே இருந்தது. அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைப்பதற்கு மிக முக்கியமானவர்கள் இரண்டு பேர் என்றே கூறலாம். ஒருவர் வேலுமணி, மற்றொருவர் செங்கோட்டையன். இந்த நிலையில்தான் அமித்ஷா அவர்கள் அதிமுகவிலிருந்துதான் முதல்வர் வேட்பாளரை தேர்வு செய்வோம், ஆனால் அது எடப்பாடியா என்பதை உறுதியாக கூறவில்லை. எடப்பாடியிடம் கேட்டபொழுதே டெல்லி மேலிடம் என்ன கூறுகிறதோ அதைத்தான் நாங்கள் செய்வோம் என்பதையும் தெரிவித்து விட்டார். தற்பொழுது அதிமுக வெற்றி அடைவதற்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை தூக்குவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகிறது. ஏனென்றால் சில தொகுதிகளில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செல்லும் பொழுது ஆதரவுகள் இல்லாமல், அதாவது அதிமுகவின் தொண்டர்களே எடப்பாடிக்கு ஆதரவுகளை கொடுக்க வேண்டாம் என்று சில மாஜி அமைச்சர்கள் முடிவுகளை எடுத்துள்ளார்கள். மதுரைக்கு சென்றால் செல்லூர் ராஜு அவர்கள் கட்டுப்பாட்டில் தான் மதுரை சில பகுதிகளில் இருக்கிறது. அங்கு எடப்பாடி பழனிசாமி சென்றால் நிச்சயமாக ஆதரவுகள் குறைக்கப்படும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு. இதற்கு காரணம் என்ன என்று பார்க்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வயது மூப்பவர்களை கட்சியிலிருந்து ஓரம் கட்டிவிட்டு இளைஞர்களுக்கு வாய்ப்பை கொடுத்தால் தமது பேச்சை கேட்பார்கள், தமது செயல்பாடுகளில் உறுதியாக இருப்பார்கள், தான் வைக்கக்கூடியதுதான் சட்டம் என்பதற்கேற்ப அதிமுகவில் செயல்படும் என்பதுதான் தற்பொழுது பேசும் பொருளாகவே மாறியுள்ளது. இதற்குத்தான் எடப்பாடிக்கும் செங்கோட்டையனுக்கும் இருக்கக்கூடிய மோதல் உருவானதற்கு காரணம். அதற்கு பிறகுதான் அம்மா போட்டோ இடம்பெறவில்லை என்று சமீபத்தில் நடந்த நிகழ்ச்சிகளில் இருவருக்கிடையே மோதலும் வெடித்தது. சரி, இதற்கும் செங்கோட்டையன் முதல்வராக தேர்வு செய்யப்படுவதற்கும் என்ன காரணம்? அதாவது கடைசி நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் பாஜகவின் மீது பழி போடலாம். முதல்வர் வேட்பாளராக ஒருவேளை அதிமுக வெற்றி அடைந்தால் செங்கோட்டையன் அவர்களை முன்னிறுத்தினால் நிச்சயம் அதிமுக ஒருங்கிணையும் பாஜகவின் கட்டமைப்பும் வலுப்பெறும் என்பதை முன்னிறுத்திதான் எடப்பாடி பழனிசாமியை ஓரம் கட்டி வைத்துவிட்டு செங்கோட்டையன் அல்லது வேலுமணி இவர்களில் இருவரில் யாராவது ஒருவரை முதல்வர் வேட்பாளராக தேர்வு செய்வதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் செங்கோட்டையன் முன்னிலைப்படுத்தினால் நிச்சயம் அதிமுகவும் ஒருங்கிணையும், ops அதிமுகவிற்குள் மீண்டும் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். அதிமுகவின் பிரச்சனைகளை முடித்து வைக்காமல் மக்களின் பிரச்சனைகளை பார்க்க சென்ற எடப்பாடி பழனிசாமி அவர்களது பிரச்சாரம் வெற்றியடையுமா அல்லது தோல்வியடையுமா என்பதை மறக்காம comment வாயிலாக கூறுங்கள்.